வந்திருக்கிற அனைவருக்கும் மாலை வணக்கம். முக்கியமாக press, social media, television channels, என்னோட டார்லிங் குஷ்பு, என்னோட இன்னொரு டார்லிங் விஜய் ஆண்டனி, சுந்தர் சார், எல்லோருக்கும் வணக்கம். முக்கியமாக வந்து I should thank sir சொன்ன மாதிரி ஜெமினி ஸ்டுடியோஸ் வந்து திரும்ப வரணும் இன் ஃபுல் ஃப்ளெஜ். ஏன்னா we are lacking production houses, to be very frank. உங்களை மாதிரி வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த க்ரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்கறது வந்து something great. Hi DD.
Hi hi sir, நீங்க பேசுங்க. அந்த சோஃபாக்கு வேற ரீசன் இருக்கு, நீங்க வாட்டுக்கு பேசுங்க. சாரி டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா.
ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ஜான் ஜான்வரியில் வந்து இந்த இந்த வருஷம் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்குதோ இல்லையோ, எனக்கு பெஸ்ட்டு சிங்கர் அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thanks to Vijay Antony. ஏன்னா ஒரு காமெடி நடந்தது. இவங்க இவங்க ரெண்டு பேர் வந்து சுந்தர் சாரும் விஜய் ஆண்டனி வந்து உள்ள பேசிட்டு இருந்தாங்க. ஜி, இந்த பாட்டு வந்து ஒரு சிங்கர் பாடணும், அந்த சிங்கர் வந்து வித்தியாசமா இருக்கணும், ஆனா இனிமே வந்து பாட அப்படின்னு சொல்லும் போது நான் டோர் ஓபன் பண்ணி பாருறேன், இவரு தான் பாடுறாரு சொன்னாங்க.
vishal சார், இந்த கதை சொல்லுமா அவங்க ரெண்டு பேரையும் மேல கூப்பிட்டுலாமா?
ஏன்
நீங்க என்ன நினைக்கிறீங்க? Why don't we sit down and have a chat about this? Please உட்கார்ந்து பேசலாம் சொல்லிட்டேன்னா, ஏன்னா இது ஒரு உட்கார்ந்து கேட்க வேண்டிய கதை. ஏன்னா ஒரு சாதாரண சிங்கர் கிடையாது இல்லையா, ஒரு மகத்தான சிங்கர்.
ஐயோ, வேற லெவல்.
ஏன்னா இந்த வைரல், இப்போ வைரல் சென்சேஷன் இதெல்லாம் இப்போ சார்.
ஆமாம்.
ஆனா இந்த பாட்டு நீங்க அப்போ ரிலீஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வைரல்ல வந்தாரு தான். இன்னைக்கு கூட வைரல் ஃபீவர்ல தான் வந்திருக்காரு.
அது அதுதான் அது அதுதான் சொல்றேன்.
பாவம் ஜுரம் அடிக்குது சாருக்கு. ஆ
இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டது எனக்கு தெரியாது.
ஆ
இனிமே வந்து அந்த சிங்கர் வந்து இனிமே பாடவே கூடாது அப்படின்னு சொல்லி கரெக்டா டோர் ஓபன் பண்றேன், இவர் தான் சிங்கரு.
இவ்வளவு நல்ல மனசு கூடிய இந்த ஃப்ரெண்டு எப்படி இந்த முடிவுக்கு வந்தாருன்னு அவர்கிட்ட கேட்போம்.
ராஜா, எனக்கு ராஜா தான் தெரியும்.
ஓ ஓகே, ஆ கூப்பிட மாட்டீங்க.
விஜயன் எனக்கு ராஜா தான் தெரியும்.
ஓகே.
நாங்கள் வந்து காம்போசிஷன் வந்து ஹாஸ்டல் டேஸ்லேயே பண்ணிட்டோம்.
ஆ ஹாஸ்டல் டேஸ்ல.
ராஜா ராஜா கிட்ட வந்து ஒரு ஒரு சீன் சொல்லுவேன்.
ஆ
ராஜா வந்து கம்போஸ் பண்ணுவாப்புல. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காப்புல.
ஓகே.
சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காப்புல. But I had a feeling that he is going to make it.
Yeah.
It ஏன்னா அந்த டேலண்ட் வந்து it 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 was like unbelievable. அந்த டைம்லே, காலேஜ் டைம்லே, the variation used to give in music.